ஆ, இந்தாடா செல்லம், குடி.
என்னத்த கசக்குது?
கஷாயம் தான் செல்லம், குழந்தைக்கு நல்லது. கண்ணை மூடிக்கிட்டு குடிச்சிடு. இன்னும் குழந்தை சரியா கூடி இருக்காது. இந்த நேரத்துல நீ இவ்ளோ தூரம் பயணம் செஞ்சுட்டு வந்திருக்க கூடாது. அது நல்லது இல்ல. அதுக்கு தான் இந்த கஷாயம். ஒன்னும் ஆகாது, குடிச்சிட்டு தங்கம்.
ம்
ம், என்னம்மா கதிரோட போட்டோ பாத்துக்கிட்டு இருக்கியா?
ம்.
ஆ, இது கதிரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது எடுத்தது. ஆ, இது அவன் பத்தாவது படிக்கும்போது எடுத்தது.
ஓ,
என் புள்ள ராஜா மாதிரி இருக்கான்ல. இது காலேஜ் படிக்கும்போது எடுத்தது. ஆ, நீங்க என்னமோ சொல்லுவீங்களே, ஸ்மார்ட் ஸ்மார்ட், அழகா இருக்கல்ல.
கதிரு நல்ல மூக்கு மூலியமா தான் புடிச்சிருக்காப்ல. ஆ ஆ.
என்ன அத்த, கதிர் என்னத்த பிடிச்சதா சொல்லிட்டு போறாங்க?
தேவி, உன்ன புடிச்சதான் கிழவி அப்படி சொல்லிட்டு போகுது.
அது சரி, மூக்கு முழியும்னா?
ம், கிழவி காலடி மண் எடுத்து முதல்ல சுத்தி போடணும். அது ஒண்ணு இல்லடி செல்லம், நீ மூக்கு மொழியுமா அழகா இருக்கல்ல, அதான் மூக்கு மொழியுமான்னு சொல்லிட்டு போறா கிழவி.
தேவி, நீ அப்பா ஜாடையா அம்மா ஜாடையா?
நான் எனக்கு வயசானா எப்படி இருக்குமோ அப்படிதான் எங்க அம்மா இருப்பாங்க. Ditto xerox.
ம்.
எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க.
என்னாச்சுமா, தூசு விழுந்துருச்சா?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்ல. அது எனக்கு சின்ன வயசா இருக்கும்போதே எங்க அம்மா இறந்துட்டாங்க. அதுலேருந்து என் சித்தி தான் என்ன வளர்த்தாங்க. அவங்களும் அவங்களும் உங்களை மாதிரி என்ன செல்லம் தான் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு என்னன்னா ரொம்ப பிடிக்கும்.
உன்னை யாருக்கு தான் பிடிக்காது? ஆமா தேவி, நம்ம ஆளு அதான் அந்த கதிர் பயலுக்கு உன்னை எப்படி பிடிச்சது?
அது மதன் என்ன முதல்ல காதலிக்கல, அவரை நான் தான் காதலிச்சேன்.
மதனா? அது யாரு?
கதிர் பையன்தான். சினிமாவுக்காக பேரை மாத்தி மதன்னு வச்சுக்கிட்டானா.
ஓஹோ, அது சரி, நீ சொல்லுடா.
மதன் கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. அவரு நழுவிட்டே தான் இருந்தாரு. ஆனா நான் அவரை விடல.
ம்.
முடிவா ஒரு பதில் சொல்லியே ஆகணும்னு ஒரு ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டேன். அவர் வந்தாதான் ஆச்சுன்னு இருந்தேன். மூணு நாள் சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாம அங்கேயே இருந்தேன்.
ஐயோ,
எனக்கு எப்படி அப்படி ஒரு தைரியம் வந்தது எனக்கே தெரியாது. அப்புறம் வீட்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னை கேட்டு பார்த்தாங்க. நான் யாராவது கதவை உடைச்சு உள்ள வந்தீங்கன்னா கத்திய வந்து கழுத்துல வச்சுக்கிட்டு அறுத்துக்குவேன்னு அப்படின்னு எல்லாரையும் பயமுறுத்திட்டேன்.
ஓ, ஐயோ.
ஆ
எல்லாரும் பயந்துட்டாங்க. ஆம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் அப்படியே பசி மயக்கத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அப்பா, சித்தப்பா, சித்தி, அண்ணா, தம்பி யார் கூப்பிட்டும் நான் எந்திரிக்கவே இல்லை.
அதுக்கப்புறம் அப்பா பயந்து போய் மதன் கிட்ட போய் என் பொண்ணை காப்பாத்து, அவ நீ வந்தாதான் கதவை திறப்பேன்னு சொன்னான்னு அழுதுருக்காரு. அதுக்கப்புறம் தான் மதன் வந்து என்னை பார்த்தாரு. அந்த நேரம் என் எனக்கு எனக்குள்ள என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அவரு தேவின்னு சொன்ன உடனே என்ன உடனே நான் நான் என் நானா கண்ணு முழிச்சு அவரை பார்த்தேன். அவரை பார்த்த உடனே என் எனக்குள்ள ஒரு சந்தோஷம். அப்படியே எந்திரிக்கணும்னு முயற்சி பண்ணா முடியல, அப்படியே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுனே தெரியாது. அப்புறம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் தான் எழுந்தேன். அத்தை அத்தை, எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன் அத்தை. அவரு அவர் மேல எந்த தப்பும் இல்லை. நீங்க அவரை தண்டிச்சிடாதீங்க ப்ளீஸ்.
அச்சோ, என்னம்மா அது? புள்ளத்தாச்சி அழக்கூடாது, அழாத. முதல்ல கண்ணை தொடச்சுக்கோ. வீட்டுக்காரம்மா சொல்லும் போதே தேவி நல்ல பொண்ணு, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க மகனுக்காக இந்த வீட்ல வந்து இருக்கா, அவளை தண்டிச்சிடாதீங்கன்னு சொன்னாங்க. எனக்கும் உன்னை பார்க்கணும் போல ஆசையாத்தான் இருந்துச்சு. இருந்தாலும் என் பையன் மேல இருந்த கோவத்துல மனச கட்டுப்படுத்திக்கிட்டு வந்துட்டேன். ஆ குடுமா, ஆ நான் வச்சுக்கிறேன். செல்லம், கொஞ்ச நேரம் மடியில படுத்துக்க வா. மெதுவா மெல்லமா படுத்துக்க.
தேவிமா, புள்ளைய பெத்தெடுக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல. தலைப்பிரசவம், உன் உசுரும் முக்கியம், உன் வயித்துல வளர்ற குழந்தையோட உசுரும் முக்கியங்கிற நினப்பு உன் மனசுல இருந்துகிட்டே இருக்கணும்.
என்னை பாத்துக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும் அத்தை?
பயம் இருக்கக்கூடாதுமா. உன்னை பயமுறுத்தணும்னு நான் சொல்லல, எச்சரிக்கையா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
நான் எச்சரிக்கையா தான் இருக்கேன் அத்தை. அது மட்டும் இல்ல, நான் சின்ன வயசுலயே இழந்த எங்க அம்மாவோட பாசம் காட்டுறதுக்கு அத்தை நீங்க இருக்கீங்க. அதுக்கப்புறம் நான் ஏன் கவலைப்படணும்? நீங்க எதை பத்தியும் வருத்தப்படாதீங்க. நானே போனாலும் சரி, உங்க குடும்ப வாரிச பத்திரமா பெத்து உங்க கையில கொடுப்பேன். போதுமா
தேவி, உனக்கு ஏதாவது ஆகணும்னு விளையாட்டுக்கு கூட நினைக்க கூடாது. நான் உனக்கு துணையா இல்லாட்டி கூட நான் கும்பிடுற கன்னியம்மா உனக்கு எப்பவும் பாதுகாப்பா இருப்பா.
அத்தை? நீங்களும் என் கூடயே இருக்கணும் ப்ளீஸ். ஏன் அத்தை
ம்,
பதில் சொல்ல மாட்டீங்களா?
எல்லாத்துக்கும் கொடுப்பனை வேணுமா? எனக்கு அது இல்ல.
புரியல அத்தை.
உயிரை கொண்டு போயிடுவேன்னு பயமுறுத்துற நோய் கொஞ்சம் கொஞ்சமா உயிரை எடுத்துக்கிட்டு இருக்குது. ஏமாத்தம். என்னை எது எடுக்கும், எதை விட்டு வைக்கும்?
அத்தை நீங்க என்ன சொல்றீங்க?
உனக்கு வேண்டாம்மா, பக்குவப்படும்போதுதான் தெரியும். தேவிம்மா, என் ராசாத்தி இன்னும் மூணு மாசம் நான் சொன்ன மாதிரி உடம்புக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்க கூடாது. அதுக்காக ஓடி ஆடி வேலை செய்யாமலும் இருக்கக்கூடாது. உன் சித்தி பட்டணத்துல வாழ்ற பொம்பளை, அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எது சாப்பிடணும் எது எது சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நாளைக்கு பகல் பொழுது கருப்பட்டி பால் எடுத்து கருப்பு உளுந்து மாவுல களி கிண்டி தரேன், சாப்பிடு. கூடவே இருந்து எப்படி செய்யறதுன்னு பாத்துக்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம்
என்னம்மா கண்ணு, என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை அத்தை. மதன் எப்போ வெளியில போனாரு, ஆனா இன்னும் வரல.
இங்க இருந்தா பொழுது சாயறதுக்குள்ள வீடு வந்து சேர்ந்துருவான்.
இல்ல அத்தை, அவரை இன்னும் காணுமே, அதான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
உன் புருஷன் வந்து அரை மணிக்கு பக்கமாயிடுச்சுமா. வாசல்ல தான் உக்காந்துருக்கான்.
எப் எப்படி நீங்க? நான் உங்க கூடயே தானே இருக்கேன். அது எப்படி அவர் வந்துட்டாருன்னு சொல்றீங்க?
பெத்தவளுக்கு தெரியாதா புள்ளையோட நட சத்தமும் வாசமும்?
ஆ, ஆம், ஒரு நிமிஷம் அத்தை.
ம்.
ம், என்ன டைரக்டர் சார் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? ஏதாவது புதுசா வில்லேஜ் ஸ்டோரி கற்பனையில ஓடுதா? ஆம், மதன், மதன் என்னாச்சு? You alright?
S, எனக்கு என்ன,
இங்க பாருங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். You know something, அம்மா என்கிட்ட ரொம்ப நல்லா நடந்துக்கிறாங்க. எவ்வளோ என்கிட்ட அஃபெக்ஷனா இருக்காங்க தெரியுமா? கண்டிப்பா என்னை விடவே மாட்டாங்க.
உன்னை விட மாட்டாங்க. ஆனா என்ன விட்டுட்டாங்க.
ஏன் அப்படிலாம்?
தேவி, எங்க அம்மா என்ன தள்ளி வச்சுட்டாங்க, தூக்கி எரிஞ்சிட்டாங்க, ஒதுக்கிட்டாங்க. எனக்கு இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? என்னை கொண்டு போய் ஒரு நடுக்காட்டுல அனாதையா விட்டுட்ட மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
மதன் ப்ளீஸ்.
உனக்கு தெரியாது தேவி எங்க அம்மா பத்தி. முன்னெல்லாம் நான் சென்னையில இருந்து எங்க ஊருக்கு வரேன் அப்படின்னு எங்க அம்மாவுக்கு தகவல் சொன்னா எனக்காக இந்த ஊர் எல்லையில் இருக்கிற பஸ் ஸ்டாப்புக்கு வந்து எங்க அம்மா காத்திருப்பாங்க. அதுவும் எப்போ? சாயங்காலம் வர்ற பஸ்ஸுக்கு காலையிலேயே.
அப்படிப்பட்ட அம்மா இன்னைக்கு நான் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன். என்னை பார்த்து முகத்தை திருப்பிட்டாங்க. வான்னு ஒரு வார்த்தை கூப்பிடல, ஒரு வாய் சோறு எனக்கு போடல. இப்படிலாம் அவங்க இருந்ததே இல்லை. தேவி, சினிமால நான் முன்னேறணுங்கிறதுக்காக சென்னையில போராடும் போது தினம் தினம் எவ்வளவோ தோல்விகள், எவ்வளவோ அவமானங்கள், இதெல்லாம் சந்திச்சு சந்திச்சு மனசு அப்படியே ரணமாய் போயிருக்கும். அங்க காயப்பட்டு இங்க ஊருக்கு வந்தேன்னா எங்க அம்மா என்ன பாசத்தோட பாக்குற ஒரு பார்வை, அந்த ஒரு பார்வை போதும். அந்த பார்வையில என் மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் அடுத்த செகண்ட் பஞ்சா பறந்து போயிடும். ஆனா இன்னைக்கு அந்த பார்வை இல்லை, பரிவு இல்லை, விரோதியை பாக்குற மாதிரி என்ன பாக்குறாங்க தேவி. அவ்வளோ பெரிய தப்பா தேவி நான் பண்ணிட்டேன். சூழ்நிலை, நிர்பந்தம், இது அதனால தானே நான் எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை?
மதன், அம்மா.
தேவிம்மா, அவனை உள்ள கூட்டிட்டு போ. காப்பி தண்ணி போட்டு வச்சிருக்கேன், சூடா இருக்கும்போதே ஊத்தி கொடு.
மதன், அம்
அம்மா, அம்மா, நான்
அம் மதன், நீங்க உள்ள போங்க. அம்மாதான் ஏதோ கோவத்துல.
இல்லம்மா, இல்லவே இல்லை. எனக்கு யார் மேலேயும் கோபம் இல்லை. கோபப்பட்டாலோ கோவத்தை உள்ள வச்சிருந்தாலோ மனசு தளர்ந்து போயிடும். கவலை கூட அப்படிதான். இது என் புருஷன் செத்தப்போ எனக்கு வந்த பக்குவம்.
மதன் ப்ளீஸ், எனக்காக ப்ளீஸ் எனக்காக உள்ள போங்களேன்.
கோவப்படலைன்னு அவங்க சொல்றாங்களே தவிர்த்து இல்லை, நான் நான் உள்ள வரல, இங்கே இருக்கேன். வேண்டாம் வேண்டாம், இங்கே இருக்கேன்.
மதன்.
தேவி, ஊத காத்து வீசிக்கிட்டு இருக்கு. அவன் உடம்புக்கு இந்த காத்து ஒத்துக்காது. உள்ள கூட்டிட்டு போ. உன் புருஷனுக்கு கடமை வந்துருச்சு. இனிமே அவன் உன் கூடவே இருந்து உன்னை பாத்துக்கணும். அதுதான் அவனுக்கு முக்கியம். உடம்புக்கு ஒண்ணுன்னா நீ அவனை பாப்பியா, அவன் உன்னை பாப்பானா? நான் உன் அத்தை, எப்பவும் உன் கூடவே இருக்க முடியுமா? அவனை உள்ள போ சொல்லு.
மதன், ஆ.
அம்மா,
ம்.
அம்மா, ஊத காத்தா இருக்குமா? உங்க உடம்புக்கு ஒத்துக்காதுமா. தயவு செஞ்சு உள்ள வாங்க. அம்மா, உங்களுக்கு உண்மையிலேயே என் மேல துளி கூட கோவமோ வருத்தமோ இல்லைன்னா இப்ப நீங்க உடனே உள்ள வந்தாகணும். ப்ளீஸ்மா.